முறையான அனுமதி இல்லாமல் கண்மாய்களில் மணல் அள்ளும் திமுகவினர் ஆளும் கட்சி பிரமுகர்கள் என்பதால் நடவடிக்கை எடுக்க தயங்கும் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர். Pudukkottai மாவட்டம் aranthangi சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஜெகதாப்பட்டினம் காவல் சரகத்திற்கு உட்பட்டு இருப்பது குருந்தங்குடி கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள கம்மாய் ஒன்றில் இன்று காலை முதல் மாலை வரை ஒரு JCB இயந்திரத்தை வைத்து 8 டிராக்டர்கள் மூலமாக உரிய அனுமதியின்றி திருட்டுத்தனமாக மணல் அள்ளுவதாக திமுக அரசின் வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த கோட்டைப்பட்டினம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் காயத்ரி தலைமையிலான காவல்துறையினர் அங்கு சென்று பார்த்த பொழுது உரிய அனுமதியின்றி திருட்டுத்தனமாக மணல் அள்ளி கொண்டிருந்த ஒரு JCB இயந்திரம் உட்பட 8 டிராக்டர்களை பறிமுதல் செய்து ஜெகதாப்பட்டினம் காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். இந்த திருட்டு மணல் கடத்தலில் ஈடுபட்ட மூவனூர் கிராமத்தைச் சேர்ந்த மாரிமுத்து, சோனமுத்து, வினோத்குமார் உள்ளிட்ட 9 நபர்களையும் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்துக் கொண்டிருக்கும் பொழுது கோட்டைப்பட்டினம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களை தொடர்பு கொண்ட ஆளும் திமுக அரசின் நிர்வாகி ஒருவர் மணல் கடத்தல் ஈடுபட்டவர்கள் அனைவரும் திமுகவினர் என்றும் அவர்கள் மீது எந்தவித வழக்கும் பதியாமல் அனைவரையும் விடுதலை செய்துவிட்டு வாகனங்களையும் திருப்பி அனுப்புமாறு தகவல் தெரிவிக்கின்றனர். ஏழை விவசாயிகள் தங்கள் வயல்வெளிக்கு கம்மாய் பகுதிகளில் இருந்து சிறிதேனும் மணல் அள்ளினால் அவர்கள் மீது வழக்கு பதியும் காவல்துறையினர் ஆளும் கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.